என்ன
ஆக்சுவலி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஊர்ல இருந்து வராங்க, ரூம்ல உட்கார வச்சு.
ஏறும்பலையா? இல்ல ஓரம்பல ஓரம்பல. தப்பு தப்பா என்னமோ அவளுங்கெல்லாம் இங்க வந்து இந்த ஊரே தலைகீழ திருப்பி வைக்க போற மாதிரி பேசிட்டு போகுது. ஏமா உனக்கு அறிவு இருக்கா? இல்ல அறிவு இருக்கான்னு கேக்குறேன். அங்க இருந்து நேரா வந்து வராம சீப்பு மேல மோதிரிய, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? நீ ஒரு பொம்பளையான்னு கேக்குறேன்.
Damn you, man. Who do you think we are? Huh? We are Anita's friends. Go and call Anita, man. How dare you talk to us in this way? Stupid, idiot, nonsense, indecent fellow. Fool, country. What is this?
A B C E E F G H I J K L M N O P Q R S T U V X Y Z.
போதும் போதும் ராசையா, எப்படிப்பா அப்படி எல்லாம் பேச அதுக்கு என்ன ராசையா?
A. பொறு நண்பா பொறு. அவளுக்கு கிடைக்காதுடா, நான் இருக்கேன்ல, அழக்கூடாதா நண்பா?
போதுப்பா, என் வகுத்துல பால வாத்துட்டப்பா.
டேய், என்னடா பண்றீங்க?
யாரு
உள்ள போங்கடா. இந்த வீடு ரொம்ப அழகா இருக்கியா?
வெரி நைஸ்யா.
ஓ அப்படியா?
அது சரி, யாருடி அவன்?
சர்வன்ட்.
என்னடா?
இப்ப பேசிக்கிட்டு பேச்சு அத பாராட்டி பெரிய படிச்ச அறிவாளின்னு சொல்லிட்டு இருக்காங்கடா. ஐயோ தாத்தா
என்னப்பா அது?
ராசையா சர்வன் காத்தாயி கருப்பாயி மூக்காயி ஐயா புள்ள கரகு. ஐயோ நான் என்னத்த சொல்லுவேன் என்னத்த சொல்லுவேன், வெக்கமா இருக்குடா. ராசையா சர்வன்டா.
அடே ராசையா சரவண்டா.
தாத்தா தாத்தா, என்ன தாத்தா நடந்துச்சு?
நான் ஒரு சத்தம் கேட்டு அங்க போறேனா, கதவை திறந்தனா உள்ள பேய். அத பார்த்து நான் பயந்துட்டேன். ஜுரம் நடுக்கம்.
கிளி பழிக்கு பழி. சரி.
ஐயோ அம்மா, அம்மா.
ஐயோ, இங்க விஷம் இறங்கிருச்சு, அங்க ஏச்சு. அனிது, பாப்பாக்கு தேள் கொட்டிருச்சு, அதான் பாவம்.
ஆமா, அங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, யாருக்கும் இல்லாத அக்கறை உனக்கு வந்துருச்சா? எங்க எவ்வளவுக்கு எது கொட்டோ அதை சாக்கா வச்சுக்கிட்டு உன் வேலையை காட்டுறியே.
அப்பா, ஒரு மனிதாபிமான அடிப்படையில அந்த உதவியை செஞ்சேன்.
இதே மனிதாபிமானம் ஒரு தொண்ணூறு வயசு கழுவுக்கு தேள் கொட்டினா வருமா?
கஷ்டம்தான்.
உன்னை என்னமோ பெருசா நினைச்சேன், நீ இப்படி அலைவேன்னு தெரியல. இனிமே என் கண் முன்னால நிக்காத, பாக்காத, பேசாத.
ஆடலாமா? ஏண்டா முண்டம், ஐடியா சொல்றதுக்கு ஊர் உலகத்துல வேற இடமே கிடைக்கல. சீக்கிரம் சொல்றா, ஓடு சுடுது.
உனக்காண்டி கீழே சுடுது, எனக்கு இட்லி மாதிரி வெந்துகிட்டு இருக்குடா.
ஏய், அவ கொல்லிக்கட்ட மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கா, சொல்ல வேண்டியதை உடனே சொல்றா.
கத்தா ஓடு உடையும். நான் சொல்றத அமைதியாக்கு. நாளை காலையில அனிதாவுக்கு அளவு இருக்க நூர்ஜஹான் வரும். அப்ப நீ என்ன பண்ற, வலது காலை எடுத்து வச்சு அவளுக்கு பதிலா நீ உள்ள வர. எப்படி?
சூப்பர் ஐடியாடா. ஏய், நீ தாண்டா என் உயிர் நண்பன்.
அம்மா பால் கொண்டு வந்திருக்கம்மா. ஏய் பொண்ணு,
யார் நீ?
அளவெடுக்க வந்திருக்கேன்.
ஓ, உன் பேர் என்ன?
சு சு சு.
சரி சரி, அளவிடு.
ராஜு எங்க? என்ன இந்த அளவுக்கு கோவம் வருது?
அவனை பத்தி பேசாத. இப்ப மட்டும் அவன் என் கையில கிடைச்சா அப்படியே போட்டு நசுக்கிடுவேன். அவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா?
என்ன பண்ண?
வேலைக்காரிக்கு தேள் கொட்டிடுச்சுன்னு எங்கெங்கயோ தொட்டு சுண்ணாம்பு தடவுறான். இன்னும் என்னென்னமோ செய்யறான். எங்க எவளுக்கு எது கொட்டுன்னு காத்துக்கிட்டு இருக்கா. இந்த வீட்டுல எல்லாத்துக்கும் அவனை தான் கூப்பிடுறாங்களா? ஏன் மத்தவங்களுக்கு இல்லாத அக்கறை அவனுக்கு எதுக்கு? அவன் ஏன் போகணும்? அவன் ரொம்ப கெட்டு போயிட்டான். அவன் மனுஷனே இல்ல. அவன் என்ன, அவன் துரோகி, பன்னி, பிசாசு. நான் அவனை மறந்துருக்கேன். நீ அவன் பேரை சொல்லி என்ன டென்ஷன் ஆக்கிட்டியே.
அவர் அப்படி திட்டாதம்மா. ராசியா ரொம்ப நல்லவர். இப்படிதான் ஒரு தடவை என்ன பாம்பு கடிச்சிச்சு, ராசியா தான் வந்து என்ன காப்பாத்தினாரு. இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே அந்த தெய்வம் தான்மா. அந்த தெய்வத்தை போய் இப்படி கண்ணாப்புதான் திட்டியம்மா. நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டு என் நெஞ்சு துடிக்குதுமா. அவசரப்பட்டு அந்த தெய்வத்தை தப்பா நினைக்கிறாதுமா.
அனிதா, உனக்கு அளவெடுக்கணும்னு சொன்ன நூர்ஜான் பேபி நாளைக்கு தான் வராளா?
ஏய், என்ன காரியம் பண்ற? அரைஞ்சு பல்ல எங்கடா பாக்குற? இங்க பாரு. ஏய்
வேற எதுவும் நல்ல ஐடியா சொல்றேன்டா.
ஏய்
காலையில அனிதா தனியா இருக்கும்போது நீ என்ன பண்ற?
டேய், ஒண்ணுமே புரியலடா.
அனித்து. ம் அனி அனி அனிது அனிதா.
அனிதா,
அன்னைக்கு அவளுக்கு தேள் கொட்டுச்சு, அதான் அப்படி நடந்துக்கிட்டேன்னு சொன்னேன். இன்னைக்கு அவளுக்கு என்ன கொட்டுச்சு? என் கண்ணு முன்னாலேயே அவளை கட்டி பிடிக்கிறியா?
என்ன தப்பா நினைக்காத அனிதா, உன்னன்னு உணர்ச்சிச்சு நினைச்சு.
கிளி ஐடியாவா கொடுத்த நின்றா ஓடாதடா, புடிச்சு வேண்டா.
ஓடுவேன் முடியாது. டேய், பக்கத்துல வராத, பக்கத்துல வராத, வராத.
ஏய் வேணாம் வேணாம் வேணாம். ஏய் ஏய்
நான் தான் வராதங்கிறேன்ல. ஐயோ, அவன் ஒரு சட்டி தூக்கிட்டானே.
ஏய்
அங்கே ஓட, அங்க அப்படி போடுறா.
டேய் கிளி ஓடாதடா, நில்றா.
ஏய், போட. ஏய்,
கிளி கிளி, அவனை புடிங்க, அவனை புடிங்க. கிளி, ஏய் டேய் கிளி,
அமைதியார் அமைதியார், பொறுமை.
டேய் என்ன?
என்ன சார் இவ்வளோ கோவமா அவனை விரட்டுறீங்க?
இல்ல சார், நான் ஒரு பொண்ணு,
ஆ
நான் அவளை இது பண்றதுக்காக இவன்கிட்ட ஐடியா கேட்டேன் சார்.
ஆ
சொதப்பிடுச்சு சார், விட்டுட்டேன் சார்.
ஆ
ரெண்டாம் தடவை இவன்கிட்ட ஐடியா கேட்டேன் சார். அவன் மட்டும் என் கையில கிடைச்சா அவனை அப்படியே பிச்சு அவனை.
அவனை
சார் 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 இருங்க சார், ஆத்திரப்படாத இருங்க சார், நான் பார்த்து இருங்க சார்.
வெட்டிடுவேன். போடா கருவாடு போடா. டேய் நீ மட்டும் என் கையில மாட்ட உன் குடல உருவி இடுப்புல கட்டிக்கிறேன்.
ஓடுறா, அவர் உண்மையிலே உருவிடுவாரு.
ஆமா ஐடியா நான் குடுக்குற ஐடியா உன்னை பாத்துக்கிறேன்டா.
ஓடு, வெக்கம் கேட்டோன்னு நீ போடா.
டேய், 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 நீ எப்படி வந்தாலும் என்ன பிடிக்க முடியாதா? ஏய், போட. டேய், போடா.
டேய் ஐயோ
ஐயோ அப்பா, அண்ணா கொஞ்சம் சைக்கிள் கொடுங்க. ஐயோ ஐயோ, வர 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 வர.
சார் சார்,
ஆஹா, ஐயோ, அவன் ஒரு சைக்கிள் வாங்கிட்டானே.
இவ்வளவு சொன்னேன் கேட்டாங்களா? குச்சி மாதிரி இருந்துட்டு குடலை உருவ போறானா, வேட்டியை கூட உருவ முடியாது.